நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது turigaijalam கிராஃபிக்ஸ் டிசைன்ஸ். நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் காணொலி பயிற்சியில் நம்ம ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க நம்ம பிராண்டுக்கான ஒரு ஸ்டிக்கரிங் இது. ஸோ இதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ செட் பண்ணியிருக்கோம்னா ஒரு 1.75 இன்ச்சுக்கு 1.75 இன்ச் அந்த மாதிரி சைஸில் வந்து நம்ம அந்த ஸ்டிக்கரை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு தேவை அப்படின்றதுக்காக. ஸோ இன்றைக்கி இந்த காணொலி பயிற்சியில் ஒரு A4 ஷீட்டில் இந்த மாதிரியான நம்ம என்ன சைஸ் வேணால் கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு ஸ்டிக்கரை வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது, அப்புறம் பிரிண்டிங் நம்ம A4 ஷீட்டில் ஸ்டிக்கர் பிரிண்டிங் பண்ணுறது, அது பற்றின டீட்டெயில்ஸு தான் இந்த காணொலியில் உங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிராண்டிங் ஸ்டிக்கரை வந்து நம்ம செட் பண்ணி இந்த மாதிரி அளவுகள் என்ன கஸ்டமர் நமக்கு கொடுக்குறாங்களோ அந்த சைஸில் வந்து நம்ம ஸ்டிக்கரிங்கை வந்து நம்ம ரெக்டாங்குலர் இருந்தாலும் சரி அல்லது சர்க்குலர்ஸ் எந்த ஷேப்பாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர் சைஸை வந்து செட் பண்ணிக்கிறோம். செட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம எந்த ஷீட்டில் வந்து பிரிண்ட் எடுக்க போகிறோம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஸோ A3னா A3, A3 ப்ளஸ்னா A3 plus, அதாவது A4னா A4, இந்த மாதிரி மல்டி பர்பஸ் ஷீட்டில் வந்து எந்த ஷீட்டில் நம்ம பிரிண்ட் பண்ணுறோமோ அந்த ஷீட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம எதை பிரிண்ட் பண்ண போகிறோமோ அந்த ஸ்டிக்கரிங்கை வந்து நம்ம இங்கே கொண்டு வந்து செட் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே ஏற்கனவே வந்து பாருங்கள் இதை செட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போல் தான் நம்ம இங்கே செட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நான் மேக்ரோஸ் மேனேஜரை வந்து யூஸ் பண்ண போகிறேன். கொரல் ட்ராவில் இருக்கக்கூடிய மேக்ரோஸ் மேனேஜரை வந்து நான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த மேக்ரோஸ் மேனேஜரில் இருக்கக்கூடிய அந்த டில்லிங் ஆப்ஜெக்ட் அப்படின்ற இந்த மேக்ரோஸை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். A4 ஷீட்டை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே இந்த ஸ்டிக்கரிங்கை வந்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த ஸ்டிக்கரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய டில்லிங் ஆப்ஜெக்டை வந்து டபுள் கிளிக் பண்ணணும் அப்படின்னா இந்த டில்லிங் ஆப்ஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே GRA 5 macros 2018 collection அப்படின்ட்டு அதுக்குள்ளே GRA sign அப்படின்ட்டு அதுக்குள்ளே பார்த்தோம்னா இதெல்லாம் இருக்கும். ஸோ இங்கே டில்லிங் ஆப்ஜெக்ட் நான் வந்து duplicating object and tiling object அப்படின்ட்டு இந்த மேக்ரோஸ் வந்து நமக்கு ப்ராப்பர்ட்டியை வந்து கொடுக்குது பாருங்கள். ஸோ இங்கே டிஃபால்ட்டாக A4ல் எவ்வளோ செட் பண்ண முடியும் அப்படின்ட்டு இங்கே ரிசல்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்ட்டு இங்கே கீழே காட்டும். ஸோ 24 பீசஸ் வந்து இதில் ஸ்டிக்கரிங் பண்ண முடியும் அப்படின்ட்டு நமக்கு டிஃபால்ட்டாக வந்து கொடுக்குது. ஸோ இங்கே நான் எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மார்க் லைன் வந்து செட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மார்க் லைன் இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த மார்க் லைன் இங்கே இருக்கக்கூடிய இந்த இதுதான் மார்க் லைன் சொல்லுவோம். ஸோ இந்த மார்க் லைன் வந்து இங்கே 5 mm நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது எதுக்காக மார்க் லைன் அப்படின்னா, இந்த ஸ்டிக்கரிங்கை வந்து ட்ரிம் பண்ணுறதுக்காக நம்ம இந்த 5 mm மார்க் லைன் வந்து கொடுக்க போகிறோம். ட்ரிம் லைனர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேலே இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் பிட்வீன் ஆப்ஜெக்ட் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை பற்றி நான் இப்போ இந்த டியூட்டோரியலில் நமக்கு வேண்டியதில்லை அப்படின்றதுக்காக நான் இதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ டில்லிங் அண்ட் டூப்ளிகேட் அப்படின்ற இந்த ஆப்ஷனை வந்து நான் இதை செட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனை டில்லிங் அண்ட் டூப்ளிகேட் ஆப்ஜெக்ட் வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு என்ன ஆகும்னு பாருங்கள். சடன்லியாக பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பார்த்த மாதிரி 24 ஸ்டிக்கரிங் வந்து நமக்கு இங்கே கிடச்சிருச்சு. நம்ம அங்கே செட் பண்ண பாருங்கள் ட்ரிம் மார்க்கு இதுதான். ஸோ ட்ரிம் மார்க்கு, இந்த ட்ரிம் மார்க்கு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா இங்கே இருக்கக்கூடிய பீசஸ் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ் வந்து நமக்கு தனித்தனியாக கிடைச்சிரும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்த ஃபைலை வந்து நம்ம ஃபைல்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். ஃபைல்லேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். எக்ஸ்போர்ட் பண்ணி நான் இங்கே வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ புதுசாக வந்து உங்களுக்கு பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம இந்த ஃபைல்ஸில் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கே இந்த NXN இந்த ஃபைலில் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், இதை நான் எக்ஸ்போர்ட் பண்ணி ஜேபக்கா வந்து நம்ம சேவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஜேபக்கா தான் நம்ம பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் ரைட் கிளிக் பண்ணி பிரிண்ட் கொடுத்துட்டேன். பிரிண்ட்டு கொடுத்து அதனுடைய நம்ம கெனான் இதில் வந்து பிரிண்ட்டு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ ஸ்டார்ட் பிரிண்ட் கொடுத்துட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா பேப்பரை வந்து பேப்பர் வந்து ட்ரேயில் வந்து பேப்பர் ட்ரேயில் வந்து பேப்பரை வந்து ஃபீட் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம இங்கே இருக்க ஸ்டிக்கர் பேப்பரை வந்து high glossy inkjet photo paper 135 G per mm square இந்த பேப்பரை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த பிராண்டில் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம் இந்த பேப்பரை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அடிசிவ் இங்க்ஜெட் பேப்பர் அப்படின்ட்டு. ஸோ இந்த பிராண்டை தான் நம்ம எடுத்துருக்கிறேன். ஸோ எடுத்து நம்ம இங்கே ஸ்டிக்கர் ரியர் ட்ரேயில் வந்து நான் இந்த ஸ்டிக்கர் பேப்பரை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ ப்ளேஸ் பண்ண பின்னாடி இங்கே இந்த பிரிண்டரை வந்து நம்ம இப்போ இந்த கெசட்டு இது கீழே கெசட்டு பேப்பரை வந்து ட்ரேயை வந்து நான் இதை ஓப்பன் பண்ணி இதை வச்சுக்கிறேன். ஏன்னா பேப்பர் வந்துன்னா வெளியில் வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இங்கே செட் பண்ணிட்டோம். இதில் வந்து இதுலேயும் மிஷின்லேயும் செட் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்டார்ட் பிரிண்டிங் இந்த ஆப்ஷனை வந்து நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். ஸோ கொடுத்தா இங்கே பிரிண்டிங் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பிரிண்டிங் கொடுத்துட்டோம். ஸோ பிரிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரிண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பேப்பர் வந்து இப்போ உள்ள ட்ரேக்குள்ளே வந்து போகுது.
பேப்பர் வந்து உள்ளே ஃபீட் ஆகுது. ஓகே, ஃபீட் ஆயிடுச்சு. இப்போ பிரிண்டிங் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல் turigaijalam. நம்ம சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி நம்ம சேனலை ஆதரவு கொடுங்க அப்படின்னு உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். நம்ம வீடியோக்களை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு கிராஃபிக் டிசைனர் யாராவது கற்றுக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணலாம். முக்கியமாக நம்மளுடைய வீடியோக்களில் உள்ள லைக் பட்டனை அமர்த்தி உங்களுடைய லைக்ஸ் மற்றும் கமெண்டுகளை வந்து நமக்கு தெரிவிக்கலாம் அப்படின்றதை கேட்டுக்கிறேன். ஸோ ஓகே, நம்ம இப்போ பிரிண்ட் ஆகிட்டு இருக்குது நண்பர்களே. பார்க்கலாம். அதனுடைய ஒரு நம்ம ரெண்டு ஷீட் வந்து இதில் கொடுத்துருக்குறோம் பிரிண்ட்டு, அதனுடைய இது பார்க்குறதுக்காக. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் வந்து ஒரு பேக்கிங் பண்ணுறதை பற்றி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்ககிட்ட பேசியிருந்தேன். ஸோ அந்த பேக்கிங் பாக்ஸில் கூட பார்த்துருப்பீங்க ஸ்டிக்கரிங் இருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஸ்டிக்கரிங்கை நம்ம குவான்டிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் அதிகப்படுத்தி தேவை அப்படின்றதுக்காக நம்ம இப்போது இந்த ஷீட்டை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ அதோட ரிசல்ட் எப்படின்னு இருக்குது நான் உங்களோட சேர்ந்து நானும் பார்த்துட்ருக்குறேன். ஸோ இது லைவ்ல தான் உங்களுக்கு வந்து எல்லாமே டெமோ பண்ணி காமிச்சிட்ருக்கிறேன். நம்ம எதுவும் ஹிடனாக இல்லை. ஸோ இது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஷீட்டு உள்ளே வந்து ஃபீல்டில் இருக்குது. ஸோ இந்த கோரல்ட்ரால நம்ம மேக்ரோஸ் வந்து நிறையா வந்து பெனிஃபிட்டு, நிறையா டைப்ஸ் ஆஃப் மேக்ரோஸ் இருக்குது. ஸோ மேக்ரோஸ் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டைம்ஸை வந்து சேவ் பண்ணிக்கிறதுக்காக மேக்ரோஸ் மேனேஜரை வந்து நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். இது எப்படி டைம்ஸ் இதாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஃபார் அது மேக்ரோஸ் செட்டிங்கில் ஏற்கனவே இருக்கும். அது ஒரு கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு எவ்வளோ பேஜஸ், ஒரு எவ்வளோ ஷீட்ஸ் வந்து பர் பேஜஸில் வரும் அப்படின்றதெல்லாம் கொடுத்தோம். இப்போ இன்க்ளூட் இது ஸ்டிக்கருக்கு மட்டும் இல்லை, எனி சைஸஸ் ஆஃப் டிசைன்ஸு. நம்ம ஒரு பிஸ்னஸ் கார்டாக இருக்கட்டும். ஸோ பிஸ்னஸ் கார்டை வந்து நம்ம ஒரு டிசைன் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ அந்த டிசைன்ஸை வந்து நம்ம இதில் ஒரு பிரிண்ட்டை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் கார்டு இதே மாடலில் வச்சு நம்ம டில்லிங் அந்த ஆப்ஜெக்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா, இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் எவ்வளோ பிஸ்னஸ் கார்டு வரும் அப்படின்றதையும் நமக்கு இது கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதை நம்ம அப்படியே பிரிண்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் குவான்டிட்டி அதிகமாக இதில் A4-ஐ விட A3+ எக்ஸ்டென்ஷனில் தான் வந்து நிறைய குவான்டிட்டி ஸ்டிக்கர்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ அதில் ஒரு 70 இப்போ 1.75க்கு 1.75 இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 பீசஸ் கிடைக்கும். A4ல் வந்து 24 தான் கிடைக்குது அப்படின்னா A3 plus எக்ஸ்டென்ஷனில் 70 பீசஸ் கிடைக்கும். ஸோ A3 வந்து பெஸ்ட்டு, நம்மளுக்கு அவுட்புட்டுக்கு நிறையா கிடைக்கும், பீசஸ் நிறையா வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ நம்ம டிசைன் பாருங்கள். இப்போ பிரிண்ட்டு வந்து sticker print, நம்ம ஸ்டிக்கர் பேப்பரில் வந்து ஸ்டிக்கர் பிரிண்ட்டு நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நம்ம பிராண்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கெனான் பிராண்ட் தான். குவாலிட்டி வந்து ஹை குவாலிட்டி தான், ஃபோட்டோ குவாலிட்டி தான். ஏன்னா கெனான் அப்படின்னு பார்த்தீங்கனாலே கெனானோட பிராண்ட் எல்லாமே வந்து ஸ்டுடியோ பர்பஸ்க்காக அதனுடைய பிரிண்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ரிசல்ட்டு வந்து நம்ம என்ன ரிசல்ட் எதிர்பார்க்குறோமோ ஸோ அந்த ரிசல்ட்டு நமக்கு கெனானில் கிடைக்கும். ஸோ அதனால தான் அதே போல் எபிசோன் பிரிண்டரு கூட கெனான் அண்ட் எபிசோன் நல்லா பிராண்டு தான். நம்ம வந்து கெனானை இது பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து A3 பிரிண்டரில் எப்படி பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இப்போ கைவசமாக A3 printers இல்லை. ஸோ A3 printers உங்களுக்கு நியூவாக வந்து வாங்கின பின்னாடி நிச்சயமாக A3யில் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ அதில் ஆல்பம் பர்பஸ்க்காக வந்து பிரிண்டிங் எடுக்கிறதுக்காக ஸ்டுடியோ அந்த பர்பஸில் வந்து ஆல்பம் டிசைனிங் இது பண்ணுறதுக்காக நம்ம A3 பிரிண்டர்ஸையும் வந்து அது கொட்டேஷன் கேட்டிருக்கிறோம். ஸோ கொட்டேஷன் வந்து நமக்கு தரேன்ருக்காங்க. ஸோ கொட்டேஷன் வந்ததுக்கப்புறம் பிரிண்டர்ஸ் கை கிடைச்சதுக்கப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு A3யில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நம்ம இப்போ நீங்கள் என்ன பார்த்தீங்களோ, நம்ம ஸ்க்ரீனில் என்ன பார்த்தோமோ அதை வந்து நம்ம இப்போ அப்படியே வந்து பிரிண்ட் எடுத்தாச்சு நம்ம ஸ்டிக்கரிங். ஸோ இங்கே இருக்க ட்ரிம் மார்க் இருக்குது பாருங்கள். இந்த ட்ரிம் மார்க்கை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ட்ரிம் மார்க்கை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ட்ரிம் மார்க்கில் வந்து நம்ம ட்ரிம்மர் இருக்குது. ஸோ நம்ம ட்ரிம்மர் வந்து கீழே இருக்குது. ஸோ இந்த ஃபோட்டோ ட்ரிம்மர் இருக்குது. இந்த ட்ரிம்மரை வச்சு நம்ம கரெக்டாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டோம்னா பர்ஃபெக்டான ஷேப் கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாவது பேப்பர் வந்து ட்ரெயிலேருந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக கிடச்சிருக்குது. நம்ம இங்கே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நம்ம லைவில் தான் இதை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது இந்த மாதிரி கிடச்சதுக்கப்புறம் நம்ம டில்லிங் ஆப்ஜெக்டில் டபுள் கிளிக் பண்ணி டில்லிங் டு டூப்ளிகேட் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரி வந்துடும்னு சொல்லியிருந்தேன்.
நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நீங்கள் பார்க்கலாம், இது நம்ம டிசைன் பண்ணது, டிசைன் பண்ணி பிரிண்ட் ஷீட் இது. ஸோ பிரிண்ட் ஷீட்டை வந்து நம்ம இங்கே பிரிண்ட் எடுத்துட்டோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரிண்ட் ஷீட்டை நம்ம பிரிண்ட் எடுத்தாச்சு. ஸோ இது ஒரு ஸ்டிக்கரிங். ஸோ இந்த ஸ்டிக்கரிங்கை கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த ட்ரிம் மார்க்கில் இருக்க நேராக கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான 1.75 இன்ச்சுக்கு 1.75 இன்ச்சு ஸ்டிக்கர் ஷீட் கிடச்சிரும். ஸோ இப்படி தான் வந்து ஸ்டிக்கர் print எடுக்கிறது. ஸோ செகண்ட் நெக்ஸ்ட் பேஜ் கூட வந்து உங்களுக்கு பிரிண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு பேஜ் வந்து இதில் செட்டிங் கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு பேஜும் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகிட்டு இருக்குது. இதில் நீங்கள் முக்கியமாக வந்து மேக்ரோஸ் மேனேஜரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மேக்ரோஸ் மேனேஜரை வந்து யூஸ் பண்ணலாம். ஒவ்வொன்றா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பேஜை ஃபில் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம மேக்ரோஸ் மேனேஜரில் உள்ள இந்த ஆப்ஷனை வந்து சரியாக யூஸ் பண்ணினோம் அப்படின்னம்னா நமக்கான டைம் சேவிங் ஆகும். ஸோ மேக்ரோஸ் மேனேஜர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சாஃப்ட்வேர் coreldraw இதில் வந்து நம்ம அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ செகண்ட் பேஜ் வந்து அவுட்புட் வந்துகிட்டு இருக்குதுங்க. உள்ளேருந்து பிரிண்டிங் ஆகிட்டு இருக்குது. நம்ம ரெண்டு பேஜ் வந்து கொடுத்துருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நான் லைவில் கொடுக்குறேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு வர ப்ராஜெக்ட் ஒர்க்கெலாம் நான் அப்படியே வந்து உங்களுக்கு பண்ணி லைவில் வந்து உங்களுக்கு எப்படி எப்படி பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கொடுக்குறதா வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதுபடி தான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நம்ம டியூட்டோரியல்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய ஆதரவில் தரும்படி அன்புடன் கேட்டுக்கிறேன். ஸோ ஷீட்ஸ் வந்து பிரிண்ட் ஆகி வந்துகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு இன்னும் வெவ்வேறு நிறைய ஜாப் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அந்த ஜாப் ஒர்க்லாம் பண்ணுறப்போ அதை பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நிச்சயம் வந்து அடுத்தடுத்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்கப்படும். நம்ம ஒரு பேக்கிங் பண்ண பின்னாடி நம்மளுடைய பேக்கிங் பாக்ஸில் வந்து நம்ம அந்த ஸ்டிக்கரிங் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அது கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஐடியா பண்ணோம். ஸோ நார்மலாக வந்து ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பேக்கில் வந்து ஒரு கவரில் வந்து அந்த ஒர்க்கை வந்து கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஹை குவாலிட்டி ரிச்சில் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஸ்டிக்கரிங்கை நம்ம பிரிண்ட் எடுக்கிறோம்.
ஸோ செகண்ட் பேஜ் வந்துட்டு இருக்குது. ஸோ ஹை குவாலிட்டி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்குது. ஸோ கெனானில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டாண்டர்டு குவாலிட்டிக்கு தான் வந்து நமக்கு அந்த இவ்வளோ குவான்டிட்டி பிரிண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹை குவாலிட்டியில் வச்சு எடுக்கிறப்போ நிச்சயம் நமக்கு இங்கு வந்து ரொம்ப செலவாகும். இங்கு வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். ஸோ அதனால் நமக்கு இங்க் காஸ்ட்டு வந்து அடுத்தடுத்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டாண்டர்டு இதிலே வந்து நம்ம இங்க்லேயே வந்து நம்ம பிரிண்ட் எடுத்தோம் அப்படின்னம்னா அவங்க சொல்கிற மாதிரியான அந்த பேப்பர்ஸ் இவ்வளோ குவான்டிட்டி வந்து பிரிண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இது நிச்சயம் கிடைக்கும். நம்ம ஹை குவாலிட்டியில் வச்சு எடுத்தோம்னா இங்கு சீக்கிரத்தில் தீர்ந்துடும். பட் குவாலிட்டி வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா ஹை குவாலிட்டியாக கிடைக்கும். ஸோ இதுதான் ஃபோட்டோ கிளாஸி பேப்பர் இங்க்ஜெட்டுக்கானது. நம்ம ஸ்டிக்கர் வந்து எடுத்துருக்குறோம். ஸோ இது பின்னாடி ப்ளைனாக தான் இருக்குது. ஸோ இதை நம்ம கட் பண்ணி ஒட்டிடலாம். ஸோ நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன்.